பிக் பாஸ்ல இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வழக்கம் போல விஜேஎஸோட என்ட்ரி, அவர் ஒன்று பேசுவார். அது இந்த எபிசோட்ல என்ன பேச போறாரு அப்படிங்கிறதுக்கான ஹிண்ட் அதில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இதில் பேசியிருக்காரு. அதாவது அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம கிட்ட தான் வாய் இருக்கு, நியாயப்படுத்திடலாம், பேசி சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. இந்த சீசன்ல அவங்களுக்கு நடந்துச்சு, அந்த சீசன்ல இவங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்துற எண்ணம் இருக்கே, இது எங்க யாருக்கு நடந்தாலும் நம்மளால பொறுத்துக்க முடியாது, நான் பொறுத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. பொறுத்துக்காம அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது ப்ரமோல பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா அப்படின்னு பழைய டைலாக்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் விஜேஎஸ் பொங்கி எழுந்திருக்காரு. எஸ், ரெண்டு ரெட் கார்டு, டபுள் எவிக்ஷன்லாம் போய் இப்போ டபுள் ரெட் கார்டு அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. எஸ், இது ஃபன் பண்ற விஷயம் இல்லை, சிரிக்கிற விஷயம் இல்லை, கொஞ்சம் இல்லை ரொம்பவே சீரியஸான விஷயம் தான். ஸோ அவங்க பண்ணதுக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜேஎஸ் கமருதீன் உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நீங்க பேசுறது ஹார்டா இருக்காதா, போங்க உங்க வீட்டுக்கு போங்க, உங்க அக்கா பார்த்து இதை ரசிப்பாங்க, பாருக்கு அப்படியே அவங்க அம்மா பாராட்டு விழாவே எடுப்பாங்க. ஒரு பொண்ணை கார்ல இருந்து கீழே தள்ளி விட்டு கதவுல மாட்டி இழுத்தீங்களே, அவங்க அம்மா பாராட்டுவாங்க, உங்க அக்கா பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமா ரோஸ்ட் பண்றாரு. உங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு அப்படி காட்டுறாரு. வெளியில இருக்கவங்களுக்கு ஆரவாரம், உள்ளே இருக்கவங்களுக்கு குதூகலம். ஸோ இப்படிதான் இருக்கு. இந்த ப்ரமோல நமக்கு தெரிய வர விஷயம் என்னன்னா, ரெண்டு பேர்த்துக்கு ரெட் கார்டு அப்படிங்கிறது. மூணாவது ப்ரமோல கமருதீன் கிட்ட சபரி சொல்றாரு, வெளில போய் பாரு கமருதீன் அப்படின்னு. திவ்யா சொல்றாங்க, நான் தான் உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன்ல, பாரு வந்து தேவையில்லாம வார்த்தையை விட்டு டிக்கெட் பண்றா, உனக்குன்னு ஒரு கெரியர் இருக்கு, அதை பாரு அப்படின்னு. இந்த பக்கம் பாரு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல, ஏய் நீ தான் வெளில போறடி, அப்புறம் என்ன பேச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மாதிரி கெத்தா ஒரு மாதிரி ஆட்டிடியூடா பேசுறாங்க. எப்பவுமே பார்வதினாலே பிடிக்காதானே திவ்யாக்கு, அந்த வெஞ்சன்ஸ் இப்பவும் வெளிப்படுத்துறாங்க. இந்த பக்கம் கானா வினோத் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு கமருதீன் கிட்ட, பாரு இவ கூட சேர்ந்து நீ ஒன்று பண்ணல, இப்ப இதுதான் இந்த நிலைமைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு போல. ஏன்னா அந்த ப்ரமோ கட் அந்த மாதிரி தான் இருக்கு. பட் அது நம்மளுடைய புரிதலுக்கு அப்படிதான் இருக்கு. ஸோ ஃபுல் எபிசோட்ல பார்க்கும்போது தான் தெரியும் கானா வினோத் என்ன பண்ணிருக்காரு, என்ன பேசியிருக்காரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து Sandra கிட்ட பேசுறாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் Sandra, இது வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத அளவுக்கு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லும்போது Sandra அப்படியே அதை கேட்க பிடிக்காம அப்படியே காதை பொத்துறாங்க. கமருதீன் Sandra காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த மூணாவது ப்ரமோ. ஸோ எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்டுக்கு reelandreal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.